ஆமென், பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஜெபம் பண்றாங்க, பதில் கிடைக்கல. எலியா ஜெபம் பண்றான், எலியாவுக்கும் பதில் கிடைக்கல. ஜனங்கள் என்ன நிலைக்கு வருவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டா யாரோ சொன்னீங்களே, எல்லாமே எல்லாம் ஒண்ணுதாங்க, எல்லாம் ஒண்ணுதான். உங்க கடவுளும் எங்க கடவுளும் அல்ல, அவர் ஒருவரே தேவன். ஆண்டவரே, என் நிமித்தமாக, என் நிமித்தமாக, என்னுடைய புத்தீனத்தின் நிமித்தமாக, என்னுடைய ஆண்டவரே அறிவீனத்தின் நிமித்தமாக என்ன சூழ்ந்திருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணுதான்னு சொல்லக்கூடாதப்பா. நீர் ஒருவரே தேவன். ஜீசஸ். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரிகிறது? என்னுடைய புத்தியினத்தின் நிமித்தமாய், என்னுடைய அறிவீனத்தின் நிமித்தமாய், ஆண்டவரே, ஆண்டவரே, என்னுடைய ஞான குறைவின் நிமித்தமாய், ஆண்டவரே, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணுதான் சொல்லக்கூடாது. கர்த்தர் ஒருவரே, கர்த்தரே தெய்வம்.